பக்தி மித்ர நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். மகாபாரதம் என்பது இந்தியாவின் ஆன்மாவிலிருந்து உருவான ஒரு பிரம்மாண்டமான காவியம். இது வெறுமனே ஒரு போர் பற்றிய கதை அல்ல. இது மனித மனங்களின் உணர்வுகள், அறம், அதிகாரம், பாசம், பழிவாங்கும் உணர்வு போன்ற பல ஆழமான விஷயங்களின் தொகுப்பு. பாண்டவர்களின் தர்மத்தையும் கௌரவர்களின் அகந்தையையும் கிருஷ்ணரின் ஞானத்தையும் கர்ணனின் தியாகத்தையும் இணைத்து வாழ்வின் ஒவ்வொரு தேர்வையும் நமக்கு உணர்த்தும் ஒரு பெரும் காவியம். இந்த இதிகாசம் ஒரு கண்ணாடியைப் போல நாம் ஒவ்வொருவரின் உள்ளே இருக்கும் நல்ல மற்றும் கெட்ட குணங்களை நமக்கு காட்டுகிறது. நீதி, நேர்மை, துரோகம், நட்பு என மனித உறவுகளின் சிக்கலான முடிச்சுக்களை அவிழ்க்கிறது. வாருங்கள், இந்த அற்புதமான பயணத்தை ஒன்றாகத் தொடங்குவோம். ஒரு முறை புராணங்களை சொல்வதில் வல்லவரான உக்ரஸ்ரவஸ் நைமிசாரண்யத்தில் நடந்த ஒரு யாகத்திற்கு வருகை தந்தார். அங்கே பன்னிரண்டு ஆண்டுகள் யாகம் செய்து கொண்டிருந்த தவ வலிமை மிக்க சௌனக முனிவர் மற்றும் பல ரிஷிகள் அமர்ந்திருந்தனர். உக்ரஸ்ரவஸை கண்டதும் அனைவரும் உற்சாகத்துடன் அவரை சூழ்ந்து கொண்டனர். அவரிடமிருந்து சுவாரஸ்யமான கதைகளை கேட்க ஆவலுடன் இருந்தனர். உக்ரஸ்ரவஸ் பணிவுடன் ரிஷிகளை வணங்கி அவர்களின் தவ வலிமையை பற்றி விசாரித்தார். பின்னர் தனக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமர்ந்தார். அவரை பார்த்த ரிஷிகளில் ஒருவர், சூதரே, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? உமது தாமரை இதழ்கள் போன்ற கண்கள் எங்கெல்லாம் பயணித்தன? இந்த காலம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு உக்ரஸ்ரவஸ், நான் மகாத்மாவான ஜனமேஜயன் நடத்திய சர்ப்ப யாகத்தில் கலந்து கொண்டேன். அங்கே வியாசரால் சொல்லப்பட்ட புனிதமான கதைகளையும் வைஷம்பாயனரால் சொல்லப்பட்ட மகாபாரத கதையும் கேட்டேன். அதன் பின் சமந்த பஞ்சகம் உள்ளிட்ட பல புனித தலங்களுக்கு பயணம் செய்தேன். அங்கிருந்து உங்களை காணவே இங்கு வந்தேன். நீங்கள் அனைவரும் நீண்ட ஆயுள் உடையவர்கள், பிரம்ம ஞானிகள். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும்? புனிதமான புராண கதைகளையா, அரசர்களின் வரலாறுகளையா, அல்லது தர்மம் பற்றிய கதைகளையா? இதை கேட்டு ரிஷிகள் எல்லோரும் ஒரே குரலில், மேன்மையான வியாசர் அருளிய வேதங்களின் சாரமான நுட்பமான அர்த்தங்கள் நிறைந்த அந்த புனிதமான மகாபாரத கதையை கேட்க நாங்கள் விரும்புகிறோம். அது நான்கு வேதங்களுக்கு இணையானது, பாவங்களை போக்கும் சக்தி கொண்டது. ஜனமேஜயன் என்ற அரசனுக்கு வைஷம்பாயனார் சொன்ன அந்த கதையை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று வேண்டினர். கதையின் அஸ்திவாரம் பிரபஞ்சத்தின் தோற்றம் மற்றும் வம்சாவளிகள். உக்ரஸ்ரவஸ் மகாபாரதத்தை தொடங்குவதற்கு முன் பிரபஞ்சத்தின் தோற்றத்தையும் அதில் தோன்றிய மகத்தான அரசர்களின் வம்சாவளியையும் பற்றி பேசத் தொடங்கினார்.
முதலில் ஆதி புருஷனும் அனைத்திற்கும் மூல காரணமான விஷ்ணுவை நான் வணங்குகிறேன். அவருடைய பேரருளால் வியாசர் அருளிய மகத்தான கதையை உங்களுக்குச் சொல்கிறேன். ஆரம்பத்தில் உலகம் இருளால் சூழப்பட்டு ஒளி எதுவும் இல்லாமல் இருந்தது. அப்போது அழிக்க முடியாத ஒரு பெரும் முட்டை இருந்தது. யுகத்தின் தொடக்கத்தில் அந்த முட்டையிலிருந்து சத்தியமும் சனாதனமான ஒளியும் பிரம்மனும் வெளிப்பட்டதாக சொல்கிறார்கள். அந்த காரணத்திலிருந்து பிரம்மன், சிவன், மனு மற்றும் தக்ஷன் போன்றோர் தோன்றினர். பின்னர் ராஜ ரிஷிகளும் நீரும் வானமும் பூமியும் காற்றும் திசைகளும் காலமும் உண்டாயின. காலம் மீண்டும் மீண்டும் அனைத்து உயிர்களையும் படைத்து அழித்து ஒரு சக்கரத்தைப் போல சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த கதையில் குரு, யது, பரத, யயாதி மற்றும் இஷ்வாகு போன்ற பல ராஜ வம்சங்கள் விரிவாக பேசப்படுகின்றன. பாண்டவர்களின் பிறப்பும் குரு வம்சத்தின் கதையும். உக்ரஸ்ரவஸ் கதையை தொடர்ந்தார். வியாசர் தன் தாயின் விருப்பத்தின் பேரிலும் பீஷ்மரின் ஆணைப்படியும் விசித்திர வீரியனின் மனைவிகளான அம்பிகா, அம்பாலிகா ஆகியோரிடமிருந்து திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரர் ஆகியோரை பெற்றெடுத்தார். பிறகு பாண்டு வேட்டையாடுவதில் ஏற்பட்ட ஒரு சாபத்தால் தன் மனைவிகளான குந்தி மற்றும் மாத்ரி மூலமாக தர்மம், வாயு, இந்திரன், அஸ்வினி தேவர்களின் அருளால் ஐந்து புதல்வர்களை பெற்றார். அவர்களே பாண்டவர்கள். அவர்கள் காட்டில் தவ வலிமை மிக்க ரிஷிகளுடன் வளர்ந்து பின்னர் அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களைக் கண்ட நகர மக்கள் பாண்டுவின் வம்சம் தொடர்வதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். சிலர் இது பாண்டுவின் மகன்கள் அல்ல என்றும் வேறு சிலர் அவர்கள்தான் என்றும் பேசிக்கொண்டனர். பாண்டவர்கள் படிப்பிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். யுதிஷ்டிரனின் தூய்மை, பீமனின் தைரியம், அர்ஜுனனின் வீரம், நகுல சகாதேவர்களின் பணிவு ஆகியவை மக்களை மகிழ்வித்தன. ராஜசூய யாகமும் சூதாட்டத்தின் கொடுமையும். ஒரு சுயம்வரத்தில் அர்ஜுனன் ஒரு கடினமான இலக்கை அடித்து திரௌபதியை மணந்து கொண்டான். அதன் பிறகு அர்ஜுனன் அனைத்து அரசர்களையும் வென்று யுதிஷ்டிரனுக்காக ராஜசூய யாகத்தை செய்தான். இந்த யாகத்தின் போது மயனால் கட்டப்பட்ட மாய அரண்மனையைக் கண்டு துரியோதனன் பொறாமையடைந்தான். அங்கு அவன் தவறுதலாக விழுந்தபோது பீமனால் கேலி செய்யப்பட்டு அவமானப்பட்டான். தன் மகனின் மன வருத்தத்தைக் கண்ட திருதராஷ்டிரன் சூதாட்டத்திற்கு அனுமதி அளித்தார். விதுரர், பீஷ்மர் போன்றோரின் அறிவுரைகளை புறக்கணித்து பெரும் அழிவுக்கு வழிவகுக்கும் அந்த சூதாட்டத்தை அவர் அனுமதித்தார். திருதராஷ்டிரனின் புலம்பலும் சஞ்சயனின் ஞானமும். சஞ்சயன் போர்க்களத்திலிருந்து திரும்பிய பிறகு குருவம்சத்தின் அழிவை பற்றி திருதராஷ்டிரனிடம் கூறினார். அப்போது தன் பிள்ளைகளின் அழிவை பற்றி வருத்தப்பட்ட திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் தன் தோல்வியை எப்போது உணர்ந்தேன் என்று பலமுறை கூறினார். சஞ்சயா, அர்ஜுனன் கடினமான இலக்கை அடித்து திரௌபதியை அழைத்துச் சென்றபோது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். கிருஷ்ணன் துரியோதனனை பிடிக்கும் முயற்சியை தடுத்தபோது நான் நம்பிக்கை இழந்துவிட்டேன். அர்ஜுனன் காண்டீவத்தின் மூலம் பெரும் மழையை தடுத்தபோது நான் நம்பிக்கை இழந்துவிட்டேன்.
சூதாட்டத்தில் ராஜ்யத்தை இழந்த யுதிஷ்டிரன் சகோதரர்களுடன் காட்டிற்கு சென்றபோது நான் நம்பிக்கை இழந்துவிட்டேன். சபையில் திரௌபதி அவமானப்படுத்தப்பட்ட போது நான் நம்பிக்கை இழந்துவிட்டேன். அர்ஜுனன் வேட வடிவில் வந்த சிவனை மகிழ்வித்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றபோது நான் நம்பிக்கை இழந்துவிட்டேன். அர்ஜுனன் சுவர்க்கத்திலிருந்து தெய்வீக அஸ்திரங்களை கற்று திரும்பிய போது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். விராட நாட்டில் அர்ஜுனன் தனியாக பல வீரர்களை வென்றபோது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நர நாராயணர்களின் மறுபிறவி என்று நான் கேள்விப்பட்ட போது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். பீஷ்மர், துரோணர் போன்றோர் பாண்டவர்களுக்கு வாழ்த்து சொன்னபோது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். பீஷ்மரின் போர்க்களத்தில் கர்ணன் விலகிய போது நான் வெற்றி பற்றிய நம்பிக்கை இழந்துவிட்டேன். சிகண்டியை முன்னிறுத்தி அர்ஜுனன் பீஷ்மரை கொன்றபோது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். துரியோதனன் பீமனால் கதாயுதத்தில் கொல்லப்பட்ட போது நான் வெற்றி பற்றி நம்பிக்கை இழந்துவிட்டேன். திருதராஷ்டிரரின் சோகத்தைக் கண்ட சஞ்சயன், அரசே, நீங்கள் அறிவாளி. வியாசரும் நாரதரும் உமக்கு உரைத்தபடி உங்களை விடவும் மேன்மை மிக்க பல அரசர்கள் முன்னாளில் வாழ்ந்து மறைந்துள்ளனர். உங்கள் மகன்கள் துர்க்குணமுள்ளவர்கள், கோபம் கொண்டவர்கள், பேராசை பிடித்தவர்கள். காலத்தின் போக்கை யாராலும் மாற்ற முடியாது. நடக்க வேண்டியது நடந்துவிட்டது. எனவே நீர் வருந்த வேண்டாம். இந்த மகாபாரதத்தின் உண்மையை உணர்ந்து இந்த துன்பத்திலிருந்து விடுபடுங்கள் என்று அறிவுரை கூறினார். மகாபாரதத்தின் மகிமை. சஞ்சயன் தொடர்ந்து, இந்த மகாபாரதம் நான்கு வேதங்களுக்கு இணையானது. யார் ஒருவர் இதை நம்பிக்கையுடன் கேட்கிறாரோ அவர் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவார். பாலில் இருந்து வெண்ணெய் சிறந்தது போல நான்கு வேதங்களில் மகாபாரதம் சிறந்தது. சிரார்த்த சடங்குகளில் இதன் ஒரு அடியையாவது படித்தால் முன்னோர்களுக்கு அளிக்கப்பட்ட உணவு அழிவற்றதாக மாறும். ஒரு காலத்தில் தேவர்களும் ரிஷிகளும் ஒரு தட்டில் நான்கு வேதங்களையும் மற்றொரு தட்டில் பாரதத்தையும் வைத்து நிறுத்தி பார்த்தபோது பாரதமே அதன் மகத்துவத்தால் கனமாக இருந்தது. அதனால்தான் இது மகாபாரதம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருளை அறிந்தவன் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவான். இப்படி உக்ரஸ்ரவஸ் மகாபாரதத்தின் முதல் அத்தியாயமான அனுக்கிரமக்னியை முடித்தார். இந்த கதை தர்மத்தின் வெற்றி, அதர்மத்தின் அழிவு, காலத்தின் வலிமை மற்றும் மனிதர்களின் நற்குணங்கள் ஆகியவற்றை பற்றி பேசுகிறது. என்ன அன்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இதுபோல் நல்லதொரு கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.